அமெரிக்கா அவங்களுடைய அடி மடியிலேயே கை வைத்த பிரதமர் நரேந்திர மோடி, எது நடக்கக்கூடாது அப்படின்னு அமெரிக்கா அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அது இப்ப அமெரிக்கா அவங்களுக்கு எதிராகவே நடந்திருக்கு. எல்லாத்தை விட மிக முக்கியமா நம்ம இந்தியா கால்ல வந்து விழுந்திருக்காங்க சைனா. அதாவது எதிரியாக இருந்த சைனா அவங்க தற்போது அமெரிக்கா அவங்களுடைய செயலால நம்ம இந்தியா கால்ல வந்து விழுற மாதிரியான சம்பவங்களும் பாத்தீங்கன்னா தற்போது அடுத்தடுத்துன்னு உலக அளவுல யாருமே எதிர்பார்க்காத சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதாவது அமெரிக்கா ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியாவுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம், அதுக்கப்புறமா ஐம்பது சதவீதம் இப்படி அடுத்தடுத்துன்னு வரி உயர்ப்ப ஏத்துனாங்க. இப்படி இருக்க இதுக்கு ட்ரம்ப் அவர் சொன்ன காரணங்கள் என்ன அப்படின்னா, ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா அதிகப்படியான பொருட்களை வாங்குறாங்க, அதுக்காக தான் இந்தியாவுக்கு இந்த மாதிரியான வரி ஏய்ப்பு நடத்தப்படுது அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் அவர் சொல்லியிருந்தாரு. சோ அப்ப பத்திரிகையாளர்கள் ட்ரம்ப் கிட்ட குறுக்கு விசாரணை கேட்டாங்க. அதாவது சீனா கூட ரஷ்யா கிட்ட இருந்து அதிகப்படியான பொருட்கள் வாங்குறாங்கல்ல, அப்ப நான் சீனாவுக்கு வரி விதிக்கலையா அப்படின்னு கேட்டதுக்கு ட்ரம்ப் அந்த இடத்துக்கு என்ன சொல்லியிருந்தாருன்னா, சீனாவுக்கும் கண்டிப்பா வரி இந்தியாவுக்கு விதிச்ச மாதிரி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி தற்போது சீனாவுக்கும் வரிய தாறுமாறாக பாத்தீங்கன்னா தற்போது ட்ரம்ப் அவரு உயர்த்தி விட்டிருக்காரு. சோ இது இந்தியா சீனா இவங்களோட மட்டும் முடியறதில்ல, உலக அளவுல சின்ன சின்ன நாடுகள் நிறைய பேர் ட்ரம்ப் அவர் சொல்லாம கொள்ளாம திடீர்னு இப்படி வரி உயர்த்தினதால நிறைய நாடுகள் எல்லாருமே பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்காங்க. சோ இந்த நேரத்துல தான் பாத்தீங்கன்னா எதிரி நாடாக நம்ம இந்தியாவுக்கு தொடர்ந்து பல வருஷமா இருந்த சைனா தற்போது நம்ம இந்தியா கூட கை கோர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது அமெரிக்கா அவங்க எடுத்திருக்க இந்த வரி, அதாவது எக்கனாமிக் போர், இந்த போர் மூலியமா சீனா தற்போது நம்ம இந்தியா கூட கை கோர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. சீனா எப்பயுமே நம்ம இந்தியாவை கெடுக்கிற நாடுல லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா நிச்சயமா சீனாவை அவங்கள சேர்க்கலாம். ஆனா அமெரிக்கா அவங்க செஞ்ச செயலால தற்போது சீனா நம்ம இந்தியா காலில் விழுந்து நம்ம இந்தியா கூட நட்பு நாடாக சமரசமா போக தற்போது சீனா அவங்க முடிவு எடுத்திருக்காங்க. சோ அந்த வகையில இந்த மாத இறுதியில நம்ம நரேந்திர மோடி அவர்களை சீனாவுக்கு பாத்தீங்கன்னா அவங்க அழைச்சிருக்காங்க. சோ சீனா அந்த இடத்துல நம்ம நரேந்திர மோடி மட்டும் கிடையாது, இன்னும் பல நாடுகள் எல்லாருமே சீனாவுல கூடுறாங்க. சோ இந்த கூட்டம் எதுக்காக நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலக அளவுல அமெரிக்கா அவங்களுடைய ஆதிக்கத்தை எல்லா இடத்துலயுமே எங்க செலுத்துறாங்க அப்படின்னா, உலக அளவுல பல நாடுகள் எல்லாருமே பண பரிவர்த்தனை ஒண்ணு டாலராக இல்ல கோல்டாக தான் நிறைய நாடுகள் பண பரிவர்த்தனையை செய்யறாங்க. சோ நம்ம இந்தியாவுக்கு கூட பாத்தீங்கன்னா நிறைய பேர் கரன்சி எக்ஸ்சேஞ்சை விட டாலர் எக்ஸ்சேஞ்ச் தான் பாத்தீங்கன்னா நிறைய நடக்குது. சோ அதை தடுத்து நிறுத்துற மாதிரியான வேலையில் தான் தற்போது நம்ம மோடி, அதே போல சீன அதிபர், இன்னும் உலக அளவுல பல நாடுகள் எல்லாருமே முடிவெடுத்திருக்காங்க. அதாவது இனிமேல் உலக அளவுல பண பரிவர்த்தனை நிறைய நாடுகள் பாத்தீங்கன்னா அமெரிக்கா அவங்க டாலரை கொடுத்து தான் பண பரிவர்த்தனை செஞ்சுக்கணும் அப்படின்னு இல்லாம டைரக்டா அவங்க அவங்க நாடு கரன்சியை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டே வியாபார வர்த்தகம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற இந்த முடிவு தான் பாத்தீங்கன்னா தற்போது இந்த மாத இறுதியில சீனாவில மிகப்பெரிய கூட்டம் நடக்க இருக்கு. அந்த கூட்டத்துக்கு பாத்தீங்கன்னா modi அவரையும் அழைச்சிருக்காங்க. ரஷ்ய அதிபர் அவரும் கூட பாத்தீங்கன்னா அங்க வர இருக்காரு. இன்னும் உலக அளவுல அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பி இருக்க நிறைய நாடுகள் எல்லாருமே அங்க வராங்க. சோ அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒன்னா சேர்ந்து கலந்து பேசி அமெரிக்க டாலர் எக்ஸ்சேஞ்சிங்க நிறுத்திட்டு அவங்க அவங்க சொந்த நாட்டிலேயே எக்ஸ்சேஞ்சுகளை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற முடிவை எடுக்க ஆரம்பிக்க போறாங்க. ஸோ இது மட்டும் நடந்துருச்சுன்னா பாத்தீங்கன்னா அமெரிக்கா அவங்களுடைய அடி மடியிலேயே கையை வச்ச ஒரு சம்பவமாக நிச்சயமாக இருக்கும். உலக அளவுல அமெரிக்காவை தூக்கி நிறுத்துறதே அவங்களுடைய டாலர் எக்ஸ்சேஞ்ச். உலக அளவுல எங்க கொடுத்தாலும் அவங்க டாலரை விரும்பி வாங்குவாங்க. அது இல்லாம போயிடுச்சுன்னா அமெரிக்கா மிகப்பெரிய வரலாறு காலார்ந்த மிகப்பெரிய வீழ்ச்சியை நிச்சயமா சந்திக்க நேரிடும். அது நடத்துறதுக்கான முக்கியமான கூட்டத்தை தான் இந்த மாத இறுதியில பாத்தீங்கன்னா எல்லா நாட்டு தலைவர்களும் சீனாவுல கூட இருக்காங்க. இது அமெரிக்கா அவங்க எதிர்பார்க்காத மிகப்பெரிய வரலாறு காணாத மிகப்பெரிய பேர் அடி அவங்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். முக்கியமா நம்ம இந்தியா கூட இத்தனை வருடமா ஒரு எதிரி நாடாக இருந்த சைனா அவங்களை இறங்கி வந்து நம்ம பிரதமர் மோடியை அவங்க நாட்டுக்கு பணி வன்புடன் பாத்தீங்கன்னா modi அவரையே அழைச்சிருக்காங்க. ரஷ்ய அதிபரையும் அழைச்சிருக்காங்க. இன்னும் நிறைய பேரை அழைச்சிருக்காங்க. அந்த வகையில யாருமே எதிர்பார்க்காத உலக அளவுல அரசியல் மாற்றங்கள் பாத்தீங்கன்னா trumpt அவர் அடுத்தடுத்து விதிச்ச இந்த தேவையில்லாத வரியை பல அவங்க நாட்டுக்கே அது ரொம்ப பெரிய ஒரு பேர் அடிய இடிய இறக்க இருக்கு. ஸோ என்ன நடக்க போகுது அடுத்தடுத்துன்னு பாத்தீங்கன்னா பொறுத்து வந்து பார்க்கலாம்.